கிடா குட்டி வாங்கியிருக்காங்க ஜோடி. எவ்வளோ ஆச்சு இது? எவ்வளோ ஆச்சு? பதி பதினாலா? ஏழு ஏழாயிரம் குட்டி. ஏழு ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு குட்டி, கிடா குட்டி தான், கொம்பு குட்டி. வந்து வாங்கிட்டு போறாங்க. எவ்வளோ ஆச்சு ஆடு? ஜோடி இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்காங்க ரெண்டுமே. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்சப் மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, கோழிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து பண்ணேன். ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம வந்து இந்த வீடியோஸில் வந்து ஆடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு ரெண்டு குட்டி வாங்கிட்டு வராங்க. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? பதினேழு இரநூறு கிடா குட்டி. எல்லாம் வந்து ஏழு ஏழாயிரத்துக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க குட்டி. இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எந்த ஊருக்குண்ணா போகுது? காரியமங்கலம். ஏன்னா கோயிலுக்கா இல்லை ஃபங்க்ஷன் கோயில் இருக்கா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து பாலோடங்க தான். எல்லாம் எத்தனை வாங்கியிருக்கீங்க? பத்து வாங்கிட்டீங்க. ஆ, இது கிடா தனியாக வளர்க்குறதுக்கா இல்லை? ஆ ஆஹா, பதினொன்று வாங்கினீங்க மொத்தம். ஸோ சின்ன கிடாய் ஒன்று ஒன்று வாங்கியிருக்காங்க. பொட்டை குட்டி பன்னெண்டா? பொட்டை குட்டியா கிடா குட்டியா? பொட்டை குட்டி தானா? பொட்டை குட்டி தான். பன்னெண்டுக்கு வாங்கியிருக்காங்க. தாத்தா வந்து ரெண்டு ஆடு வாங்கியிருக்காரு. குட்டிங்களா? ஆஹா, இது பொட்டை குட்டியா? ஏன்னா சரியா இருக்கா என்ன இது? சனையா? நாலு பல்லா? எவ்வளோ ஆச்சு குட்டி?
இது பன்னெண்டாயிரம்.
இது மட்டும் பன்னெண்டா? சரி சரி. நான் முத்தன சனியா இல்லை?
ம் இல்லை,
சரி. எந்த ஊருக்கு போகுது?
திருப்பத்தந்திரம்.
ஆஹா, ஸோ அது குட்டி எவ்வளோன்னு தெரியல, ஆடு மட்டும் சொல்லி. ஆ
ரெண்டு பேர் வந்துக்கிறாங்களா?
ஆ
ஒருத்தன் இந்த சந்தைக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கான்.
சரி சரி.
அது பயந்து சொல்லிட்டு உங்க
ஆ கிடா வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டா? இல்லை கொஞ்சம் பெருசு தான், பன்னெண்டாயிரம். நல்லா கொஞ்சம் ரேட்டா?
அதிக அதிக ரேட்டுங்க. ஆமா,
இன்னும் பல்லு போடல தானே? எந்த ஊருக்கு போகுது? ஆ வளர்க்குறதுக்கா இல்லை வெட்டுக்கா?
ஆல்ரெடி உங்க யூடியூப் சேனல் பார்த்துருந்தா.
ரெண்டு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க.
காசு
கிடா குட்டியாண்ணா ரெண்டும்? கிடா குட்டியா ரெண்டும். எவ்வளோ ஆச்சு? பதினாறு ஐநூறா? எட்டு எட்டாயிரம். எட் எட்டுக்கு மேலே தான். எட்டே கால், எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு குட்டி.
ஆ பதினாறாயிரத்தி ஐநூறு. எல்லாம் இதுக்கு அந்த மாதிரி தான்.
போடு போடு, ஐயாயிரம் ஐயாயிரம் போடு.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ள வந்தாச்சு. இது வந்து பெரிய ஒரு சந்தை தான் இந்த சந்தை. வளர்ப்பாடா இருக்கட்டும், பாலாடா இருக்கட்டும், வளர்ப்பு குட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து கொண்டு வருவாங்க. ஏ பார்ப்போமே இந்த மாதிரி வந்திருக்குன்னுட்டு. எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டி தான், கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாமே வந்து இருக்கக்கூடியது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்துக்கு மேலே தான். அதுக்குள்ள வந்து எதுவுமே இருக்காது.
முட்டை குட்டியை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அங்கே பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. அது ஸோ அந்த சைஸ் குட்டி, அதை விட கொஞ்சம் பெரிய குட்டி நாலாயிரத்துக்கு வந்து கொடுப்போம். ஸோ நம்ம கிட்ட விட்ட நம்ம கிட்ட வீட்டுக்கிட்ட வந்தது. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு நாலு குட்டி வந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ முடிஞ்சா வந்து வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன். அந்த டைம்ல வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ அந்த ரேட்டு கம்மியில நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கிடா குட்டி பொட்டை குட்டியெல்லாம் வந்து இருக்குன்னாங்க. முடிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன். ஸோ இதை வேணா கமெண்ட் பண்ணுங்க, போடலாமா வேணாமான்னுட்டு. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து போடுறேன். வீட்டை வளர்த்துருந்த ஆடு குட்டி தான். ஸோ குட்டி மட்டும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்களாம். வாயிடுச்சா போது எவ்வளோ ஆச்சு? ரெண்டும் வாங்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. ஆமாம், ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து வளர்ப்புட்டி நிறைய வந்து இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லூர் ஆட்டுக்குட்டி வந்து இருக்கு பாருங்க. இது வந்து ஆந்திரா சந்தையில வந்து மேக்ஸிமம் நிறைய வந்து பார்ப்போம். ரெண்டுமே கிடாவானா?
ரெண்டும் கிடையாது.
எவ்வளோது?
பன்னெண்டு கோடி.
ஆறு ஆறாயிரம் ரூபாவா? ஆறு ஆறாயிரம், பன்னெண்டாயிரம், ரெண்டு ரெண்டுமே சேர்த்து பன்னெண்டாயிரம். கிடா குட்டி தான்.
கவனிக்கு பாருங்க, அவனுக்கு என்ன தெரியும்? சுத்தி பார்த்தாதான் என்ன வேலை என்ன வேலைக்கு என்ன வேலைக்கு தெரியும் அவனுக்கு. சந்திர போட்டு வைக்கணும், சாமி பேரு
அவருக்கு தண்ணி இறங்கிட்டா. ஆடா, அவன் வீட்டுக்காரே வச்சு வராங்கண்ணா, வேணானோ. வார வாரம் வேண்டாம் இருக்கிறேன், எனக்கு தெரியாது கேட்காது.
பாலாடு
மூணு ரூபா சேர்த்து கொடு. தொள்ளாயிரத்தி ஆகுதாயா?
என்னடா என்ன சேர்த்து கொடு.
பாரு, பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா பாரு.
நானூறு ரூபாய் கொடு.
ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் இந்த ஆடு. பாலாடு தான். அப்படியே வந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோ வரும். பன்னெண்டு கிலோ கறி வரும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி. இங்க வந்து ரெண்டு கிடா குட்டி வந்து இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் குட்டி வந்து அருமையா இருக்கு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. வாங்கிடுச்சேனா?
ஆ
எவ்வளோ ஆச்சு?
இல்ல பதிமூணாயிரம்.
பதிமூணு ஏழு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு.
வளர்ப்பு குட்டி ஏன் கம்மியாக கொடுக்குறது தெரியும்.
ஆமா, வளர்ப்பு குட்டி அதிக ரேட்டு தான்.
ஆ
ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரம். ஏ விட்றா.
பதிமூன்று கேட்குறாரு பாரு. பதிமூன்று கேட்டுக்கிறாரு, இப்போ கேட்டுக்கிறாரு.
ஆறு பல்லு ஆடு பதிமூணாயிரத்துக்கு வந்து கேட்டு இருக்காங்களாம். வீட்டான வளர்த்திருந்துருக்காங்க போல, நல்லா இருக்கானா.
ఓకేనా?
அதான் வந்து வாங்கி கொண்டு போறாங்க. நிறைய வந்திருக்கு வளர்ப்பு குட்டிங்க.
சரி ஓகே, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இது வந்து நிறைய வந்து இருக்கு குட்டிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பத்து பதினஞ்சு வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனித்தனியாக வந்து ரேட் வந்து கேட்க முடியாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து விறுவிறுப்பாக வந்து வியாபாரம் வந்து போயிட்டு இருக்கு. இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி பொட்டைக்குட்டி வந்து இருக்கு பாருங்க.
என்ன கண்களாக போட்டுக்கிறேன். பொட்டுக்குட்டியா?
எவ்வளோண்ணா?
ரெண்டு ஒன்பதாயிரம்.
ரெண்டு ஒன்பதா? ரெண்டு ஒன்பதாயிரம். நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறுரூவா. சரி ஓகே, thank you for வாட்சிங், பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முடிஞ்ச அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டை. ஸோ அப்படியே இங்கே வந்தாங்களா இந்த குட்டியும் பாருங்க, நல்லா இருக்கு ஜோடி. நல்லா பொட்டைக்குட்டி போல. ரெண்டுமே வந்து பொட்டைக்குட்டி தான், நல்லா இருக்கு. என்ன ஜோடினா?
ஜோடி பன்னெண்டாயிரம் சொல்லிக்கிறேன்டா.
ஆ, ரெண்டு பொட்டைக்குட்டியா?
ரெண்டு போட்டுங்க.
பன்னெண்டாயிரம். ஸோ குட்டிங்களை பார்க்க பார்க்க எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குங்க. கொஞ்சம் ரேட்டுங்க தான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து அதிகமாக தெரியுமா தெரியும். பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க எல்லாமே. ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்களா வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங், பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் நிறைய இருக்குது. பெரிய பெரிய ஆடுங்க வந்து அந்த சைடு இருக்கும், நம்ம அதை வந்து பார்க்கல, வந்து பார்க்கலாம் பாருங்க. அந்த மார்க்கெட் கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி சந்தை.